மூணு பையனை போய் நான் வேலை வாங்க முடியுமா? என் சின்ன பையன் இல்லைன்னா இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு உயிர் கிடையாது. காலேஜ் முடிக்கிற டைம்லேயும் எனக்காகவே பாடுபடுது. நான் எனக்கு நோயின்னு என் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார். பயத்தில் கவலை. நான் எனக்கு ஒன்றுன்னா அவர் தாழவே மாட்டார். நான் அவர் வெளியே அப்படி படுத்துனுக்கிறார், நான் அப்படி படுத்துனுக்கிறேன். என்னை பார்த்துக்கினே தான் உயிர் விட்டுக்கிறார்.
இந்த சம்பவம் நடந்துருச்சுமா?
எனக்கு
ஒரு மருத்துவரை வந்து உங்க மகன் வந்து ஏதோ ஒரு விரக்தியில கத்தியால குத்திருக்காருன்னு சொல்றீங்க. அரசாங்கத்துக்கு நீங்க என்ன வேண்டுகோள் எடுக்கிறீங்க? இந்த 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 விஷயத்துக்கு நீங்க அரசாங்கத்துக்கு கொடுக்குற வேண்டுகோள் என்னம்மா?
அரசா நான் என்ன சொல்கிறேன்னா, இதையே ஹெல்த்து மா சுப்பிரமணியம் அவர்கிட்ட வந்து நான் மனு கொடுக்குறதா ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்.
அரசாங்கம் கரெக்டாக விதி விடுங்கம்மா.
எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னொன்னே என்னோட போட்டோம். இதுக்கப்புறமேட்டு வயசானவங்க, வயசு இருக்கிறவங்க எல்லாரையுமே இப்படி ஆயிடுச்சா, அப்போ இதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்ல. நான் இதுக்கு நான் தெரிவிக்கிறேன்னு நான் ஊசி போட்டுக்கும் போது சும்மா அப்படியே பழக்கத்தில் இருக்கிறவங்க தான், விடு பிரேமா, நம்ம போக போகிறோம், நம்ம யாருக்கு அவரை இப்போ அரசாங்கம் வந்து அவங்க ஆட்சி, அவங்க ஹாஸ்பிட்டலு, அவங்க என்ன கேட்க முடியும்? நம்மளை நம்மளை அப்படியே மூடி விட்டுருவாங்க, நம்மளை இட்டுன்னு போய் கொன்னாலும் கொன்னுடுவாங்க, இதுக்கு என்ன ஆதாயம் இருக்குது அப்படின்னுவாங்க. அதனால விட்டுருனாங்க. நான் என்னை இழந்தது கூட நான் யோசிக்கலை.
நடந்துருச்சு.
ம்
இப்போ உங்க மகன் வந்து இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இங்க போலீஸ் வந்தாங்களா, என்ன பண்ணாங்க சொல்லுங்க.
ம் இங்கே நாலு பேர் வந்தாங்க.
ஆ.
உள்ளே ஒருத்தர் பேசுகிறாரு.
ம்.
என் வீட்டில் என்ன இருக்குது சார்? மூணு பேர் உள்ளே உள்ளே ஒருத்தர் நின்று பேசுகிறாரு.
ம். ம்.
நான் ஒரு பேஷண்ட்டு தானே, ஆ நான் வாய் பொய் இல்லாமல் உண்மையை பேசுகிறேன், இன்ன வரைக்கும் உண்மையை பேசுகிறேன்.
ம்.
நான் பொய் பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. மூணு பேர் போய் செக் பண்ணுறாங்க, என்ன இருக்கு என் வீட்டில் சொல்லுங்க. இதுக்கு மேலே எதனா இருந்தால் அப்போ அவங்க பொறுப்பா சொல்லுங்க. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது? அவங்க ஆட்சி இருக்கிறதுனால தானே இப்படி பண்ண முடியுது சொல்லுங்க. எல்லாருமே எனக்கு அதான் சொன்னாங்க, ஆட்சியே அவங்களுது, ஹாஸ்பிட்டலு அவங்களுது, நாம் ஒன்றையும் பண்ண முடியாதுமா விட்டுருனாங்க. என்ன
இப்போ இங்க மூணு போலீஸ் வந்தாங்கன்றீங்க, என்னென்ன பொருள்லாம் அங்கேருந்து எடுத்துட்டு போயிருக்காங்கம்மா?
என்னோடய ஃபைலு ஃபுல்லாக எடுத்துன்னு போயிருக்காங்க.
ம்.
என் பையன்தான் எடுத்துன்னு போயிருக்கிறாங்க.
உங்களுடைய உங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கல்ல?
ஜர ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டு எஸ்ஆர்எம்மில் பார்த்ததுலேருந்து அதில் இருக்குது ஃபுல்லாக. அஞ்சாம் மாதம் என்னோடய நுரையீரல் நல்லா இருக்கிற ஸ்கேனும் இருக்குது. ஆறாம் மாதம் பழுதான ஸ்கேனும் ரிசல்ட்டும் அதில் இருக்குது.
மூச்சு வாங்குது.
ஃபிலிமோடு இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் தான் எடுத்தது. நான் சும்மாவும் விட மாட்டேன். இல்லைன்னா அதில் பையன் இல்லைன்னா நான் சும்மா விட மாட்டேன். கலைஞர் ஹாஸ்பிட்டலில் வந்து, ஏன்னா நான் பத்து வருஷம் ஆகல, இது எல்லாமே இந்த வருஷத்துக்கு தான் நான் எடுக்க சொல்லுவேன். நான் காசு கட்டி எடுத்தது எல்லாமே.
இல்லை நீங்கள் அங்கே எல்லா ட்ரீட்மெண்ட், ஆமாம், அந்த பணம் கட்டி தான் அந்த.
ஆமாம், எ எக்ஸ்ரேக்கு காசு, ஸ்கேனுக்கு காசு, மற்றபடி எதுக்கும் காசு கிடையாது.
சரி சரிம்மா சரிம்மா. நீ இப்போ அந்த எல்லா டெஸ்ட்டும் எடுத்து அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. இந்த பாலாஜி டாக்டரு பர்டிகுலராக அவர் மேலே என்ன உங்களுக்கு இல்லை உங்கள் மகன் வந்து அவரை தான் குத்திருக்காரு, அது அது எப்படி அவர் ட்ரீட்மெண்ட்டில் என்ன நீங்கள்?
ப எனக்கு குறையே இல்லையே. அதாவது எங்கள் அம்மாவுக்கு நீ பழுதானதை நீ ஏன் பார்த்து சொல்லலை?
சரி,
நீ ஸ்கேன் பண்ண சொன்னல, நீ அந்த ஸ்கேனை கையில் வாங்கி பார்த்துருந்தா நான் இன்றைக்கி இப்படி ஆயிருப்பேனா? சொல்லுங்க.
ம்,
ஒரு ஃபோட்டோ கொடுக்குறேன் நான் உங்ககிட்ட, பிரித்து பார்ப்பீங்களா கிழிச்சு போடுவீங்களா?
அலட்சியமாக போட்டு.
சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
பார்க்கணும் அதை.
அப்போ அது யார் தப்பு பார்க்காதது?
சரி,
எடுன்னு எழுதி தராரு, நான் எடுத்துன்னு போகிறேன். ஒரு டாக்டருக்கு எப்படி ஞாபக சக்தி இல்லாமல் போவோம்? நான் எழுதி கொடுத்தேனா? சரி சரி விடுமா அப்படின்றாரு. பார்த்ததே கிடையாது, ஒரு ஸ்கேன் கூட அவர் பார்த்ததில்லை கையில் வாங்கி. முதல்ல அவர் பார்த்தாருன்னு சொல்லி சுரேஷ் டாக்டர்கிட்ட போய் நான் உக்காஞ்சா, ஐயாம்மா நீ செந்தில் பாலாஜி டாக்டர்கிட்ட பார்க்குறியாம்மா, அம்மா லைன்லேருந்து வர்றாருமா, அங்கேயே போய் பாருமா அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்போ அவர் விரோதியா? டாக்டர் டாக்டர் விரோதியா? சொல்லுங்க. தினேஷ் சாரும் அதே சொல்லுவார். இல்லை சார் அவர் இல்லை இதுல இருக்கலாம் கீமோவில் வந்துருவாருமா அப்படின்னுவார். அப்போ அவங்க விரோதியா? சொல்லுங்க. நாலு பேர் இருக்காங்க கீமோ போடுறதுக்கு, அப்போ அவங்கெல்லாம் விரோதியா? நாங்கள் பார்க்க போகிற பேஷண்ட்டுங்க தான் விரோதி. அவருன்னா எனக்குன்னா சொந்தமாக பந்தமாக? எங்கக்கிட்ட பணம் இல்லை, நாங்கள் போய் பார்த்தோம். நீ என்னை கரெக்டாக பார்த்துருந்தா எனக்கு இந்த வேலை இல்லையே. இன்றைக்கி இதை காலே கீழே வைக்க முடியல, கால் நரம்பு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரில. இப்படி இருந்தால் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க.
உங்கள் நிலைமையை பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தவறை உங்கள் மகன் செஞ்சுருக்காரு, அதை நீங்கள்
என் பையன் பண்ணது நான் இப்போ கூட கரெக்டு நான் சொல்லலையே, நான் சொல்லலையே சார். நான் பெத்தவ எப்படி சொல்லுவேன் சொல்லுங்கள்? என் பையன் பண்ணிட்டு வாடா நான் சொல்லுவேனா? நான் பத்து மாதம் சுமந்து பெற்ற பையனை போலீஸ் அடிக்கிறதும் ரோட்டில் இருக்கிறோன்னு. ஆனால் சத்தியமாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும் போது நானே போய் பாலாஜி சாரை செவுளில் அடிக்கணும்னு இருந்தேன். எனக்கு அவ்வளோ வெறி. இவன் ஆளை இட்டுன்னு போகலான்னா என் பையன், என் ரெண்டாவது பையன் ஆளை இட்டுன்னு போகலாம் வாமாண்ணா, அசிங்கம் ஆகிடும்டா அந்த ஆளுக்கு, படிச்சிருக்கிறாரா. நான் படிக்கல, அந்த ஒரு வி பன்மையோடு நான் நடந்தேன். ஆனாலும் எனக்கு இப்போ கூட வெறி, இப்போ விட்டா கூட நான் அந்த ஆளை செவுளில் அடிப்பேன்.
பொறுமையா பொறுமாம்மா, பொறுமையாக பேசுமாம்மா, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாம பேசு, நீ டென்ஷன் ஆகாத.
எனக்கு அந்த அளவுக்கு வெறி இருக்குது. என்னை இப்படி ஆக்குனவர் சொல்லுங்க. எனக்கு எனக்கு இப்போ என்ன என்னை இங்கிலீஷில் திட்டுறான். நீ இங்கிலீஷில் திட்டினா தமிழ் என்னால் திட்ட தெரியாதா?
நானும் இங்கிலீஷ் படிச்சிருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் தெரியாதாண்ணா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த ஆள் பேசும்போது நீ டென்ஷன் ஆகாதம்மா, நீ டென்ஷன் ஆகாம பேசு,
என் தங்கச்சி பையனையும் என் என் மருமகளாக வரப்போகிறவங்களே
நீ டென்ஷன் ஆகாம பேசு.
ம்.
இட்டுன்னு போனேன்.
ம்.
நீ அவளுங்க அவங்க ரெண்டு பேரும் படிச்சுக்கிறாங்க, அதுங்க சிரிக்குது. அப்போ அப்போ எனக்கு அது எவ்வளோ குற்ற உணர்ச்சியாக இருந்திருக்கும் சொல்லு.
நோட்டை தூக்கி விசிறி அடிச்சாரு சார் அவரு. விசிறி அடிச்சு நீங்களே எழுதிக்கோங்க, நாங்கள் எதுக்கு அப்போ டாக்டருன்னு இருக்கோம் இருபத்தஞ்சி வருஷம்னு கேட்குறாங்க.
நான் டாக்டரா நீ டாக்டரா? எப்போ பாரு இந்த கேள்வி கேட்குறாரு சொல்லுங்க. நான் உண்மையிலேயே இப்போ பார்த்தா கூட அந்த ஆளை எனக்கு செவுளில் அடிச்சாதான் எனக்கு நிம்மதி இருக்குமே. நான் செ சாவரம் காட்டி அதை செஞ்சே தீரணும். எனக்கு அவ்வளோ வெறி இருக்குது. போகிற உயிர் போதான் போகுது.